அனைவருக்குமே இனிய காலை வணக்கம். ஜனாதிபதி தேர்தல் பரபரப்பாக போய்கொண்டிருக்குது. நினைத்த அளவுக்கு அவ்வளவுத்துக்கு பரபரப்பாக இல்லை, ஓரளவுக்கு பரபரப்பாக போய்கொண்டிருக்குது. ஏனென்றால் பலரும் எதிர்பார்த்திருந்தவை ஒரு மும்முனை போட்டியாக அமையும். சஜித், ரணில், அனுரவுக்கு இடையில பார்த்தீங்கன்னா போட்டியாக அமையும் என்று எதிர்பார்த்திருந்தவை. ஆனால் அப்படியான ஒரு விடயம் தற்பொழுது காணப்படவில்லை. கொஞ்ச நேரத்துக்கு முதல், இப்போ நான் உங்களை கதைக்கிறதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா முடிவு வந்து எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அனுரகுமார திசாநாயக்க ஐம்பது வீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று வந்து நகர்ந்து கொண்டிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவடைந்திருக்குது. அந்த நிலைமை வந்து மாற்றம் பெற்றிருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பது வீதத்திலிருந்து அவருடைய வாக்குகள் வந்து குறை குறைந்திருக்குது. அதாவது வந்து சஜித் பிரேமதாச வாக்குகள் வந்து கொஞ்சம் கூடிக்கொண்டு போகிறபடியால் ஐம்பது வீதத்திலிருந்து தற்பொழுது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு வீதமாக பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த வாக்குகள் வந்து முடிவுகள் வேற வேற பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. இப்படியே தொடர்ச்சியாக போனால் யாருமே வந்து ஐம்பது வீத வாக்குகளை பெற மாட்டார்கள். இலங்கை ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கு தேர்ந்தெடுப்பதற்கு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக ஐம்பது வீதம் வாக்குகள் வந்து தேவை. அதை பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் வந்து ஐம்பது வீதமான வாக்குகள் வந்து குறித்த நபர் பெற்றிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுவார். அப்படி இல்லாவிடன் பார்த்தீங்கன்னா மக்களுடைய விருப்பு வாக்குகள் வந்து எண்ணப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நிலைமைக்கு தான் இப்போ போய்கொண்டிருக்கு என்ற மாதிரி வந்து கருத்து கணிப்புகள் செய்திகள் எல்லாமே சொல்லி கொண்டிருக்குது. ஐம்பது வீதத்துக்கு குறைவாக இருந்தால் முதல்ல இருக்கக்கூடிய இரண்டு நபர்களை விட்டு அதற்கு கீழே இருக்கக்கூடிய வேட்பாளர்கள், அதாவது போட்டியிட்ட நபர்களுடைய விருப்பு வாக்குகளை வந்து இவர்களுக்கு யார் விருப்பு வாக்கு போட்டிருக்கார்கள் என்றதை கணக்கு செய்து யார் வெற்றியாளர் என்பதை வந்து உறுதி செய்வார்கள். அந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா இப்போ நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் முடிவுகளில் நாங்கள் இப்போ பார்ப்போம் வெங்கட வடமாகாணம், கிழக்கு மாகாணம், அதாவது வந்து தமிழர் பிரதேசங்களில் எவ்வாறு வந்து வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, யாருக்கு கிடைத்திருந்தது. இந்த முறை தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு ஆள் வந்து இந்த தினம் அரிய அரியேந்திரன் என்பவர் வந்து போட்டியிட்டிருந்தவர். தமிழ் மக்களுடைய ஆதரவு அவருக்கு கிடைத்திருக்குதா, என்ன மாதிரி முடிவுகள் வந்திருக்கு என்பது தொடர்பாக நான் தொடர்ந்து பார்க்கலாம். யாழ்ப்பாண மாவட்டத்தில் சாவச்சேரி தேர்தல் தொகுதியில் எப்படியான முடிவு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சைத்துக்கு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளும், ரணிலுக்கு ஆறாயிரத்தி நூற்றி அறுபது வாக்குகளும், அனுரோவுக்கு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகளும் பார்த்தீங்கன்னா சாவகச்சேரி பிரதேசத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நான் இந்த சாவகச்சேரி பிரதேசம் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்டா, சாவகச்சேரி பிரதேசம் அண்மை காலத்தில் பேசு பொருளாக இருந்தது. சாவகச்சேரி பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வைத்தியசாலையில் இடம்பெற்ற அந்த பிரச்சனை தொடர்பாகவும் அதற்கு பிறகு வைத்தியர் குறிப்பிட்ட ஒரு நபருக்கு தான் ஆதரவு தெரிவிப்பதாகவும் வந்து தெரிவித்திருந்த நிலையில் பார்த்தீங்கன்னா முடிவுகள் வந்து இப்படி அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக வந்து உடுப்பிட்டி தேர்தல் தொகுதியில் பார்த்தீங்கன்னா தமிழ் பொது வேட்பாளருக்கு அதிக வாக்குகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தேழு வாக்குகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அதுக்கு பிறகு சஜித், ரணில், அனுர என்பவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்ததாக நாங்கள் வட்டுக்கோட்டையில் பார்த்தோம்னா வட்டுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா தமிழ் பொது வேட்பாளருக்கே அதிகமான வாக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அரியந்திரனுக்கு பதினோராயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் சஜித்திற்கு எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அடுத்ததாக நாங்கள் பார்த்தீங்கன்னா மானிப்பாய் பிரதேசத்தில் பார்க்க மானிப்பாயில் அரியந்திரனை விட சஜித்துக்கு அதிக அளவு வாக்குகள் வந்து கொஞ்சம் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பிடத்தக்க வாக்குகள் அதிகமாக கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்ததாக நாங்கள் ஊர்காவற்துறையில் பார்த்தீங்கன்னா அரியேந்திரனுக்கு ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தேழு வாக்குகளும், ரணிலுக்கு அடுத்ததாக ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தைந்து வாக்குகளும், சஜித்துக்கு மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தேழு வாக்குகளும், அனுரகுமாராவுக்கு அஞ்சூற்றி தொண்ணூற்றி மூணு வாக்குகளும் வந்து கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இவை வந்து யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் தொகுதியிலே வந்த முடிவுகள். காங்கேசன்துறையில் வந்த முடிவுகளை பார்த்தீங்கன்னா சஜித்திற்கு அதிகளவான வாக்குகள், அதாவது வந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு வாக்குகள், அரியேந்திரருக்கு எட்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தைந்து வாக்குகளும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ரணிலுக்கு ஆறாயிரத்தி எண்ணூற்றி வாக்குகள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வாக்குகள் மூன்று பக்கத்தாலையும் பார்த்தீங்கன்னா சிதறடிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பிட்ட ஒரு நபருக்கு அங்கே பதிவு செய்யப்படவில்லை. பருத்தித்துறையில் கூட பார்த்தீங்கன்னா அரியேந்திரருக்கு எட்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டு வாக்குகளும், சஜித்திற்கு ஆறாயிரத்தி நூறு வாக்குகளும், ரணிலுக்கு ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகளும், அனுரவுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு வாக்குகளும் பார்த்தீங்கன்னா போடப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். யாழ் மாவட்ட யாழ்ப்பாண தொகுதியில் பார்த்தீங்கன்னா அரியேந்திரருக்கு ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு வாக்குகளும், ரணிலுக்கு ஏழாயிரத்தி எண்பது வாக்குகளும், சஜித்திற்கு ஏழாயிரத்தி ஐம்பத்தெட்டு வாக்குகளும், அனுரகுமாராவுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகளும் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இப்போ நாங்கள் ஒட்டுமொத்தமாக யாழ் மாவட்டத்தில் யார் வெற்றி பெற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா யாழ் மாவட்டத்தில் சஜித்திற்குத்தான் அதிகளவான வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகள் வந்து சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு கிடைச்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழ் பொது வேட்பாளருக்கு ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகள் வந்து தமிழ் பொது வேட்பாளருக்கு கிடைச்சிருக்குது. ரணிலுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகளும், அனுரகுமார திசாநாயக்கு இருபத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி ஆறு வாக்குகளும், பியதாச என்று சொல்லப்படுகின்றது. அது பார்த்தீங்கன்னா இது வந்து தவறுதலாக மாறுதலாக போடப்பட்ட வாக்கு என்று சொல்லப்படுகிறது. அதாவது தொலைபேசிக்கு போடுவதற்காக கல்குலேட்டருக்கு போட்டு விட்டார்கள். அதாவது சஜித்தினுடைய தொலைபேசிக்கு போடுவதற்காக அங்கே தொலைபேசி போல இருக்கப்பட்ட கல்குலேட்டர் சின்னத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாக்குகள் வந்து பதியப்பட்டதாக வந்து பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆறாயிரத்தி எழுபத்தி நான்கு வாக்குகள் வந்து அவருக்கு யாழ் மாவட்டத்தில் வந்து பதியப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து மூன்று லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு வாக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த பதிவு செய்யப்பட்ட வாக்குகளில் இருபத்தையாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்குகள் பார்த்தீங்கன்னா நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக இருக்குது. இருபத்தையாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக இருக்குதுன்னா யோசித்து பாருங்கள், எவ்வளவு மிகப்பெரிய அளவிலான தொகையில வந்து நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் என்ற எண்ணிக்கை வந்து இருக்குதுன்றது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா யாழ் மாவட்டத்தினுடைய தேர்தல் தொகுதியின் இறுதி முடிவுகளை பார்த்தீங்கன்னா சஜித் பிரேமதாச தான் அதிகளவான வாக்குகளை பெற்று யாழ்ப்பாணத்தில் வந்து வெற்றி ஈட்டியதை வந்து நாங்கள் இந்த சாட்டினூடாக பார்த்து கொள்ளக்கூடியமாக இருக்குது. நான் உங்களுக்கு முதல் சொன்னது போல பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வாக்குகளோட வந்து சதவீதம் வந்து இதில் போடப்பட்டிருக்கு பாருங்க. அனுரகுமார திசாநாயக்கு நாற்பத்தோரு தசம் நாலு வீதமான வாக்குகள் தான் தற்பொழுது அவருக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. ஆரம்பத்திலே ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான வாக்குகள் இருந்தன. அதுக்கு பிறகு படிப்படியாக சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வந்து வாக்குகள் அதிகரித்த காரணத்தினால் பார்த்தீங்கன்னா அவருடைய வாக்குகள் வந்து கீழிறங்கப்பட்டது. சஜித் பிரேமதாஸ் பார்த்தீங்கன்னா இப்போ முப்பத்தி ரெண்டு தசம் நாலு வீதம் வாக்குகளோட வந்து தற்பொழுது இருக்கிறார். ரணில் பார்த்தீங்கன்னா பதினாறு தசம் ரெண்டு. ரணிலுடைய வாக்கு வங்கி அவ்வளவுக்கும் குறைவடைந்து கொண்டே செல்வதை தான் பார்க்கக்கூடியமாக இருக்கின்றது. அதிகரிப்பதை வந்து எந்த இடத்திலையும் காண முடியவில்லை. மீண்டும் மீண்டும் குறைவடைந்து கொண்டு செல்வதை பார்க்கக்கூடியமாக இருக்கின்றது. அதே நேரம் இங்கே ஒரு இன்னொரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நாமல் ராஜபக்சவையும் விட அதிகமான வாக்குகளை வந்து தமிழ் பொது வேட்பாளர் பெற்றிருக்கிறார் என்பதுதான் பார்த்தீங்கன்னா தமிழ் பொது வேட்பாளர்களுக்கு கிடைத்த வெற்றியாக வந்து அது பார்க்கப்படுகின்றது. நாமல் ராஜபக்ச வந்து ரெண்டு தசம் ஆறு வீதம் வாக்குகளைத்தான் பெற்றிருக்கின்றார். மொத்த வாக்குகளில் இதுவரையும் கிடைக்கப்பெற்ற பெறுமதிகளுக்கு வைத்து நான் சொல்லுகின்றேன்.
அதே நேரம் தமிழ் பொது வேட்பாளர் இதுவரையில் பார்த்தீங்கன்னா மூன்று தசம் ஒன்பது வீதமான வாக்குகளை வந்து பெற்றிருக்கின்றார். தற்பொழுது வரை கிடைக்கப்பெற்ற செய்தியை வைத்துத்தான் இந்த தகவல் வந்து நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதே நேரம் டிலுக் ஜெயவீர என்பவர் பார்த்தீங்கன்னா சைவ தசம் சைபர் ஏழு வீதமான வாக்குகளை வந்து இந்த இடத்துல அவர் பதிவு செய்திருக்கிறார். ஆனாலும் நீங்கள் இங்கே பார்க்கலாம், அனுரகுமார திசாநாயக்க வந்து இருபத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தொன்பதாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதே நேரம் சஜித் பிரேமதாச பதினேழு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்று வாக்குகளை வந்து பெற்றிருக்கிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சம் வாக்குகளை பார்த்தீங்கன்னா சஜித் பிரேமதாசை விட கூடிய பெறுமதியை கொண்டு வந்து அவர் நகர்ந்து கொண்டிருக்கின்றார். சஜித் பிரேமதாசாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக சஜித் பிரேமதாசாவுடைய அந்த வாக்கு வங்கிகள் வந்து உயர்ந்து கொண்டு போறதையும் வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. எந்த நேரம் என்ன மாற்றம் இடம்பெறும் என்றது வந்து கூற முடியாது. ஆனாலும் கட்டாயம் இப்படியே போகுமாக இருந்தால் கட்டாயம் மீண்டும் வாக்குகள் எண்ணப்படும். அதாவது வந்து விருப்பு வாக்குகள் வந்து மீண்டும் எடுக்கப்பட்டு விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டு தான் பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி ஒருவர் தேர்வு செய்ய வேண்டிய நிலைக்கு வந்து போகும் என்பதை வந்து நாங்கள் இதனூடாக பார்க்கக்கூடியமாக இருக்கின்றது. தொடர்ந்து அவதானித்துக் கொண்டிருங்கள். உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் கிடைக்கும் பட்சத்தில் நானும் அந்த தகவலை உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். மற்றும் பழைய ஊடகங்கள் பல பல ஊடகங்கள் வந்து செய்திகளை நேரலையாகவும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. அவற்றுடன் இணைந்திருங்கள். உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை அறிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன்.